என்னதான் சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டாலும் எங்களுக்கு அது பெரிய மன உளைச்சலை தான் தருது. ஏன்னா நாங்க வீடெல்லாம் விட்டு வந்து இங்கதான் உட்காந்துட்டு இருக்கோம். அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதெல்லாம் விட எங்களுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு பழக்கமான எங்களுக்கு திடீர்னு வேலை இல்லைன்னும் போது அது எங்களுக்கு ஒரு பைத்தியமே பிடிச்ச மாதிரி இருக்கு. பெண்களுடைய மனநிலைமை இதான் இப்போ.
யாராவது வந்து ஏதாவது கட்சிக்காரங்க அந்த ஆறுதல் சொன்னாங்களாக்கா? இல்லைன்னா வேலையை பணி நிரந்தரம் பண்ணிடுவோம்னு சொல்லிருக்காங்களா?
இல்ல, அந்த மாதிரி இன்னும் எதுவும் சொல்லல. சொல்லுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. அந்த நம்பிக்கை தான் இவ்வளவு நாள் எங்களை வாழ வச்சுட்டு இருக்கு. பாப்போம்.
ஏக்கா, அந்த வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து நாளை கழிச்சு உங்களுக்காக ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அது எப்படிக்கா பாக்குறீங்க? உடனே வேலையை நிரந்தரம் பண்ணணும், இல்லாட்டி இந்த மக்களை கூட்டி ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லா போராட்டம் நடத்தப்படும் இருக்காங்க.
இல்ல, எங்களுக்கு ஒரு முடிவு வர வரைக்கும் நாங்க இங்க இருந்து எந்திரிச்சு வர மாதிரி இல்ல. அதான் உண்மை.
ஆனா கைது பண்ண போறதா சொல்லிருக்காங்க. அவரோட கைது பண்ண அற போராட்டத்தில் ஈடுபட்டவங்க கைது பண்ண போறதா சொல்லிருக்காங்க. எப்படி எப்படி
நாங்க அந்த மாதிரி எந்த போராட்டமும் நடத்தலையே,
இல்ல, அற போராட்டத்துக்கு எதிராகவே கைது.
பண்ணல. நாங்க பாட்டுன்னு இருக்கிறோம். ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையில நாங்க அப்படியே வாழ்ந்துட்டு வரோம். இன்னைக்கு நடக்குமா நாளைக்கு நடக்குமா அப்படின்னு ரொம்ப கஷ்டத்துலதான் இருக்கிறோம். பாக்குறதுக்கு நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா, ஆனா எங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஆயிரம் வேதனை இருக்குது. என்ன பண்றது?
ஆனா இவங்க சொல்றாங்க, சும்மா ஒரு 10 நாள் போராடுவாங்க, அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி போயிடுவாங்க அப்படின்னு.
இல்ல, அப்படிலாம் வரும்போதே நாங்க இதுக்கு ஏதாவது வழி செய்யணுன்றதுக்காக தான் நாங்க வந்தது. அப்படின்னும் போது பாதியில நிறுத்திட்டுலாம் போற மாதிரி இல்லை, தொடர்ந்து போராடுவோம்.